வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இன்னைக்கு வாக்கிங் போகணும்னு டாக்டர்ஸ், உங்களை மாதிரி டாக்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க. ஒருவேளை தான் நம்மளால வாக்கிங் போக முடியுது, மார்னிங் அல்லது ஈவினிங். இதுல எந்த வாக்கிங் பெஸ்ட்?
மார்னிங் வாக்கிங் தான் பெஸ்ட், அதுல மாற்று கருத்து கிடையாது.
எப்படிங்க டாக்டர், அது என்ன ஸ்பெஷல்?
மார்னிங் வாக்ல வந்து உங்களோட சிர்கேடியன் பயாலஜி அதான் சொல்லுது, you are likely to burn more calories during a morning walk than in a evening walk. ஏன்னா உங்களோட பாடி டெம்பரேச்சர் வந்து எப்பயுமே slightly colder in the morning and slightly warmer in the evening. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா மார்னிங்ல வந்து நம்மளோட 6 மணிக்கான டெம்பரேச்சர் பாத்தீங்கன்னா 99 டிகிரியை தாண்டாது, 99 டிகிரி ஃபாரன்ஹைட்டை தாண்டாது. சாயந்தரம் அதே 4 மணிக்கு பாத்தீங்கன்னா உங்களோட டிகிரி வந்து கிட்டத்தட்ட 100 டிகிரியை தொடும் உடம்போட சூடு. அப்ப குளுமையா இருக்கிற உடம்புல கேலரிஸ் பர்ன் ஈஸி எப்பயுமே. அதனால தான் இப்போ வந்து ஐஸ் பாத் எல்லாம் சொல்றாங்க பாருங்க, அதெல்லாம் அந்த கான்செப்ட் குள்ள தான் வரும். அதனால எப்பயுமே வந்து morning, any morning exercise is good. Any morning exercise, yoga வா இருக்கட்டும், வாக்கிங்கா இருக்கட்டும், ரன்னிங்கா இருக்கட்டும், ஜாகிங்கா இருக்கட்டும். ஆனா நிறைய இந்த பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு புரிதல் இருக்கு இன்னும், இந்த ஓசோன்லாம் வராது. முதல்ல அதுக்கு முதல்ல மரம் செடி, அதெல்லாம் வந்து மரம் செடி கொடி இருந்தாதான், மரம் செடி கொடியே இப்போ ஊர்ல இல்லை.
ஆமா, ஒரு 8 மணிக்கு அப்புறம் தான் அந்த.
அதனால வந்து அந்த கான்செப்ட்லாம் இல்லை. பட் மார்னிங்ல calorie burn is always better. அதனால நீங்க மார்னிங் வாக் போங்கன்னு சொல்றோம். ஆனா மார்னிங் வாக் போக முடியாதவங்க தாராளம் ஈவினிங் போங்கன்னு சொல்றோம். ஆனா சாப்பிட்ட உடனே தயவு செய்து போகாதீங்கன்னு சொல்றோம். ஆனா இப்ப நிறைய ஊடகங்கள் வந்து சாப்பிட்ட உடனே போகணும், மின் நடை, அதெல்லாம் என்ன கான்செப்ட் தெரியல, எந்த பயாலஜி.
ஆமா, மென்னடை மென்னடை அப்படின்னு சொல்றாங்க. Slow walk.
Slow வாக்லாம் வந்தோடனே நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டுல இருக்கக்கூடிய சர்க்கரை அப்படியே நடந்தே சாப்பிட்டு முடிச்சுட்டு நடந்தா அப்படியே செரிமானம் ஆயிடும்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஆக்சுவலா ரொம்ப சின்ன வயசுக்காக வேணா பண்ணலாமா இருக்கும், ஏன்னா ஹார்ட் நல்லா இருக்கும். ஆனா வயது ஆக ஆக நம்மளோட ரத்த குழாயின் குறுக்களவு செவுரு குறுக குறுக சாப்பிட்ட உடனே கட்டாயம் நடக்கக்கூடாது. அவ்வளவுதான் நாங்க சொல்றோம். சாப்பிட்ட உடனே ஏன் நடக்கக்கூடாதுன்னா, வயிறிற்கும் இருதயத்திற்கும் ஒரு நெருங்கிய சம்பந்தம் உண்டு. அதுக்கு பேர் கேஸ்ட்ரோ கார்டியாக் ரிஃப்ளெக்ஸ்னு பேர். ஸோ வயிறுல ஏதாவது ஒண்ணு போச்சுன்னா அது உடனடியாக இருதய துடிப்பை கூட்டும். எதெல்லாம் இருதய துடிப்பை கூட்டுகிறதோ அது இருதயத்தின் வேலையை சற்றே பெருக்கும். இது பேசிக் கார்டியோவாஸ்குலர் பிசியாலஜி. அதனால நீங்க சாப்பிட்டுட்டு நடந்தீங்கன்னா ஹார்ட் ரேட் கட்டாயம் கூடும். ஹார்ட் ரேட் கூடும் பொழுது உங்களுடைய ரத்த குழாயில ஏற்கனவே இறுக்கம் இருந்தால், உங்கள் வேதியியல் பிரச்சனைனாலோ இல்லைன்னா உங்களுடைய வயோதிக தன்மையினாலோ இருந்தால் அது உங்களுடைய இருதயத்தின் வேலையை கட்டாயம் கூட்டும்ங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஸோ சாப்பிட்ட உடனே நடக்காதீங்கன்னு சொல்லுவோம். ஆனா முடிந்த வரைக்கும் காலையில நடங்க. காலையில நடக்க முடியாதவங்க, நேரம் இல்லாதவங்க, சார் ஸ்கூல் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகணும், காலைல கிளம்புனா தான் நான் போய் ஆஃபீஸ் போகணும், நான் 100 கிலோமீட்டர் போகணும், 7 நிறைய பேர் அது மாதிரி சொல்லுவாங்க. அவங்களுக்கு நிறைய பேர் காலையில பண்ண முடியாது. 5 மணிக்கு எழுந்தா கூட அவங்களால அவங்களோட வேலை பளுனால பண்ண முடியாம போறவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஈவினிங்காவது போங்கன்னு சொல்லுவோம். ஏதோ அதனால Morning பண்ணோமா ஈவினிங் பண்ணணுமானா மார்னிங் தான் பண்ணணும். பண்ண முடியாதவங்க கட்டாயம் ஈவினிங் பண்ணணும். ஆனா வெறும் வாக்கிங் மட்டும் பத்தவே பத்தாதுங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். வெறும் வாக்கிங்கிறது ஒரு act taking you from point A to point B. அது வந்து உடம்பில் உள்ள எரிபொருளை பெருமளவு சேர்க்கும் தன்மையை கொண்ட ஒரு எக்ஸசைஸாவே உடற்பயிற்சியாவே கருதணுமே ஒழிய அது எரிபொருளை எரிக்கக்கூடிய ஒரு உடற்பயிற்சியா தயவு செய்து கருதாதீங்கன்னு திரும்பி திரும்பி சொல்றோம். அதை தாண்டி ஒரு வெயிட் ட்ரைனிங்கோ ஒரு ஜாகிங்கோ ஒரு ரன்னிங்கோ பண்ணுங்க. பண்ணா காலையில பண்ணுங்க, பண்ண முடியாதவங்க ஈவினிங்காவது பண்ணுங்க. எதையுமே பண்ண முடியலையா இடையாவது பண்ணுங்க. எக்ஸசைஸ் ஸ்நாக்னு சொல்றோம் இப்பெல்லாம், அதுக்கு பேர் எக்ஸசைஸ் ஸ்நாக்.
ஸ்நாக்ஸ் மாதிரி எக்ஸசைஸ்.
அதாவது ஸ்நாக்ஸ் எவ்வளவு நேரம் சாப்பிடுறோம்? 5 நிமிஷம் 10 நிமிஷம், டீ பிரேக்ல 4 பிஸ்கெட்டு 2 டீ ஒரு டீ ஏதோ சாப்பிடுறோம்ல, அந்த நேரத்துல ஒரு 15 ஸ்குவாட்டோ பூமியின் புவியீர்ப்பிற்கு எதிர்மறையாக ஆன்டி கிராவிட்டி எக்ஸசைஸ்னு சொல்றோம். உட்கார்ந்த இடத்துலயே பண்ணலாம், நின்ன இடத்துலயே பண்ணலாம், எக்ஸசைஸ் உங்க வேலை இடத்துலயே பண்ணலாம். 10 தடவை பிள்ளையார் தோப்பு கரணம் போறது எவ்வளவு நேரம் ஆகுது? ஆன்டி கிராவிட்டி தான். பூமியின் புவியீர்ப்பு சக்திக்கு எதிர்மறையா வேலை செய்யணும். அப்பதான் உடம்பிற்கு எரிபொருள் செலவினமே வரும். சோ எக்ஸசைஸ் ஸ்நாக்கியாவது பண்ணுங்கன்னு சொல்றோம். சோ டைம் இல்ல, எல்லாருக்கும் 24 மணி நேரம் தான் இருக்கு. சதை சுருக்கம் வருவதற்கு முன்னால் உடற்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். அதுக்கு தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப சினிமாக்காரங்க மேல பெரிய நாட்டம் கிடையாது, இருந்தாலும் நான் தான் சரத்குமாரை சொல்லுவேன். சரத்குமாருக்கு 70 வயசு ஆகுது. யாராவது 70 வயசு சொல்ல முடியுமா?
ஏற்கனவே பண்ண பாடி பில்டிங்.
ஏற்கனவே அவர் வருஷ கணக்கா எக்ஸசைஸ் பண்றாரு. அவரோட வயசு கூட இன்னொரு நாயகன் இருக்காரு, அதே வயசு, உடம்பு சுருங்கிடுச்சு, தோள்பட்டெல்லாம் சுருங்கிடுச்சு. இப்ப எங்க வந்தாலும் கோட் போட்டு தான் வராரு. சுருங்கிய சதையை எத்தனை கோடி கொடுத்தும் திரும்ப பெற முடியாது ஒரு வயதிற்கு மேல. அதனால சுருங்குவதற்கு முன்னால் உடற்பயிற்சி அவசியம். எந்த உடற்பயிற்சிங்கிறது அவங்க உங்களோட பிடித்ததை பொறுத்தது, சூழலை பொறுத்தது. ஆனால் ஏதாவது ஒரு உடற்பயிற்சி கட்டாயம் செய்யணும், நடைப்பயிற்சியை தாண்டி.
ஸோ நடைப்பயிற்சி வந்து ஒரு வார்ம் அப் தான்.
வார்ம் அப் தான், வார்ம் அப் தான்.
அதோட மற்ற மற்ற ஆக்டிவிட்டிஸ் நம்ம பண்ணணும்.
அதை தாண்டி ஏதாவது எல்லாரும் பண்ணணும். வாக்கிங் மட்டும் போனேன்னா உடம்பில் எந்த ஒரு வேதியியல் மாற்றமும் வரக்கூடிய திறன் பெற்ற ஒரு உடற் பயிற்சி நடைப்பயிற்சி அல்ல.
பெரிய ஸோ வெறும் வாக்கிங்னால எந்த பெரிய நன்மையும் இல்லை.
வெறும் வாக்கிங்ல பிரிஸ்க் வாக்கிங்காவது பண்ணணும் அப்படின்னா அது நல்லா பிரிஸ்கா நடக்கணும்.
பிரிஸ்க் வாக்கிங் அப்படின்னா என்னங்க டாக்டர்? What என்ன கணக்கு?
பிரிஸ்க் வாக்கிங்னா ஒரு அளவுக்கு வேதியியல் மாற்றம் உடம்பில் வந்தால்தான் உங்களுடைய கேலரி பேர்னே வருது. இந்த கேலரி பேர்னேங்க, இவ்வளவு கேலரி நடந்தோம், இந்த நிறைய பேர் இந்த வாட்ச் இந்த டிவைஸ்லாம் கட்டி நடக்கிறாங்க இல்லையா, அதுல வர கேலரி கவுண்ட்லாம் வந்து வேதிய அறிவியலால் ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட வேதிய கவுண்டே கிடையாது.
பேண்டு
150 கேலரி பர்ன் பண்ணோம், 200, அதெல்லாம் வந்து ஒருத்தர் அட்வாட்டர்னு ஒருத்தர் தான் இதுக்கெல்லாம் வந்து அடிநாதம் போட்டவரே. அவர் சொல்லி 70-75 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் அதுக்கப்புறம் ஒரு பெட்டர் வே அதை சொல்றதுக்கு இல்லைங்கிறதுனால இந்த கேலரிங்கிறோம். கேலரிங்கிற ஒரு வார்த்தையே இன்னும் ஒரு 10 வருஷத்துல இருக்காதுங்கிறது தான் கணக்கு. பட் என்ன சொல்ல வரோம்னா, ஸோ அதுல வந்து மெத்தனம் ஆயிடுவாங்க. பட் வேதியியல் மாற்றம் உடம்பில் நடக்க வேண்டும் என்றால் மைட்டோகாண்ட்ரியல் ஆக்டிவேஷன் நடக்கணும். மைட்டோகாண்ட்ரியல் ஆக்டிவேஷன் நடந்தாலே, மைட்டோகாண்ட்ரியாங்கிறது நம்ம உடம்பில் இருக்கும் ஒரு அடுப்பு, ஒரு அடுப்பு.
பவர் செல்.
அதுதான் நம்ம உடம்புல இருக்கிற எனர்ஜியை எரிக்கணும். எரிச்சு நமக்கு வேண்டிய உடம்பு பயன்படுத்தக்கூடிய ஒரு தாது பொருளான ஏடிபியா மாத்தணும். ஸோ அந்த மைட்டோகாண்ட்ரியல் ஆக்டிவேஷனுக்கு ஒரு பிரிஸ்க் வாக்கிங்காவது வேணுங்கிறோம். மினிமம் ஒரு 30 to 45 minutes. அந்த பிரிஸ்க் வாக்கிங்க்கு நான் என்னோட தம்ரூல் எங்க பேஷண்ட் என்ன சொல்றதுன்னா, உங்களால் பேசிக்கொண்டே நடக்க முடியக்கூடாது, மூச்சு வாங்கும்.
மூச்சு வாங்கணும்.
ஏன்னா பேசிக்கிட்டே உங்களால் மூச்சு நடக்க முடியுதுன்னா உங்களுக்கு மூச்சு வாங்கலைன்னு அர்த்தம். மூச்சு வாங்க முடியலன்னா தான் உங்களால ஒரு சென்டென்ஸை வந்து ஒரு பிரெத்தில் க்ளோஸ் பண்ண முடியும். ஸோ உங்களால் கம்ஃபர்டபுளாக பேசிக்கிட்டே உங்க சொந்தக்காரங்க கிட்டே உங்க ஃப்ரெண்ட்ஸோட பேசிக்கிட்டே நடக்க முடியுதுன்னா நீங்க பிரிஸ்காவே நடக்கலன்னு அர்த்தம். ஏற்கனவே நடையில பெருமளவுக்கு எரிபொருள் செலவு கிடையாதுன்னு சொன்னேன். இப்போ நீங்க நடையிலேயே பெரிய எரிபொருள் எரிமானம் கிடையாது, செலவினம் கிடையாது. அதுல நீங்க பிரிஸ்காவும் நடக்காம ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கதை பேசிட்டே நடக்கிறதெல்லாம் வந்து எந்த ஒரு உடல் வேதியியல் பலனையும் தராது.
ஸோ பார்க்கில் கதை பேசிட்டே நடக்கிறதுல எந்த யூஸும் இல்லை. Thank you doctor.
Poongatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.